திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 101வது பாடல். இந்த பாடலும் காஞ்சிபுரம் தலத்தில் கொடுத்துருக்காரு, பாடியிருக்காரு. அற்றைக்கு இறைத்தேடி அப்படின்ற பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது.
வரலாறு எந்த
அதுவும் இல்லாமல் ஆதிபராசக்தியோடைய அபிராமி அந்தாதி
100 பாடல்கள்
எல்லாமே போட்டிருக்கேன். அது எல்லாம் கேட்டு நன்மை பயக்கக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு நேரத்தையும் நன்மை பயக்கக்கூடியதாக ஆக்கிக்கிங்க. வாங்க, இன்றைக்கி நாம் திருப்புகழை பாடுவோம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. அற்றைக்கு இறைத்தேடி காஞ்சிபுரம் தல திருப்புகழ். தத்தத்தனதானா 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 தத்தத்தனதானா.
அதுதான்.
அற்றைக்கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா சுற்றுணர் போதா கச்சி பெருமாளே கச்சி பெருமாளே.
வெற்றி கதிர்வேலா வெப்பை போத கட்சி பெருமாளே
இது ரொம்பவும் சிறிய பாடல், ஒரு 4 வரி கொடுத்துருக்காரு, அருமையாக. மறுபடியும் பாடுவோம். அற்றைக்கு இறை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே.
கற்று உணர்வு கட்சி பெருமாளே.
அற்றைக்கு இறைத்தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலைசீலா கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே. இதுக்கான சொல் விளக்கம்: அன்றாடத்துக்கு வேண்டிய உணவை தேடி பொருள் மீதும் ஆசையினை வைத்து கொண்டு தவிக்காத உறுதிப்பாடை யான் பெறுவதற்கு இயலுமோ? நம்ம அன்னைக்கு அன்றாடம் இன்றைக்கி என்ன சாப்பாடு தினம் எழுந்துக்கும் போதே நம்ம யோசிக்கிறது, இன்றைக்கி என்ன சமைக்கிறது என்ன செய்யறது அப்படின்றது. இல்லாதவங்க என்ன செய்வாங்க, இன்றைக்கி எங்கே படி அளப்பானோ தெரியலையே கடவுள், எங்கே என்ன பண்ணுறது, இன்றைக்கி எங்கே பொருள் தேடி எங்கே அலையிறது அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. எல்லாம் இந்த வயிற்றுக்கு தான். அன்றாடத்துக்கு வேண்டிய உணவை தேடி பொருள் மீதும் ஆசையினை வைத்து கொண்டு தவிக்காத உறுதிப்பாடு எனக்கு எப்படி எப்போ கொடுப்பீங்க? இனிமேல் நான் சோத்துக்கு இப்படி அப்படி இன்றைக்கி சாப்பிட்ணும், மத்தியானம் சாப்பிட்ணும், ராத்திரி சாப்பிட்ணுன்னு இந்த வேதனையே படக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு மனசை எப்போ கொடுப்பீங்க? உறுதிப்பாட்டை எப்போ கொடுப்பீங்க? யான் பெறுதற்கு இயலுமோ? எனக்கு அது கிடைக்குமா? வெற்றியே விளங்கும் ஜோதி வேலவனே, கிரௌஞ்ச மலையை தொலைத்த பரிசுத்தனே, கற்று தியானித்து உணரத்தக்க ஞானஸ்வரூபனே, காஞ்சிபுரத்தில் அமர்ந்த பெருமாளே. இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் எனக்கு தெரியாது, இந்த மாதிரி இருக்காருன்னு எனக்கு தெரியாது. காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் இருக்காருன்னு எனக்கு தெரியாது. அந்த குமரக்கோட்டம் கோயிலுக்கு நான் பல வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன். அப்போ இவ்வளோ பெருமையெல்லாம் எனக்கு தெரியாது. முருகர் அவ்வளோதான் நான் கும்பிட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்கு இதெல்லாம் எடுத்துன்னு வந்து உணர்த்தும் போது தான் சுப்பிரமணியம், அதாவது தொட்டிக்கலை சுப்பிரமணியம் சாமியை கொண்டு வந்து, சுப்பிரமணியம் பிள்ளை அவரை கொண்டு வந்து எனக்கு உணர்த்தினார். அதுக்கப்புறம் நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியாரை காமிச்சு கந்த புராணம் போடும்போது கந்த புராணம் போடணும்னு இவரை எட்டுன்னு வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினார். ஒவ்வொருத்தரையும் வியாதி வந்து நான் கஷ்டப்படும் போது பாம்பன் சுவாமிகளை காட்டினார். அதுக்கப்புறம் நம்ம ஆதிசங்கரரை காமிச்சார். சுப்பிரமணிய புஜங்கம் போட சொல்லி நம்ம இந்த நோயெல்லாம் தீரணும் என்பது தொட்டிக்கலை சுப்பிரமணியம் என் கண்ணில் கொண்டு வந்து ஒவ்வொருத்தரையும் காமிச்சு என்னுடைய நோயையும் கொடுத்தாரு, நோயும் குணப்படுத்திட்டார். இந்த முருகப்பெருமானுடைய திருவருளை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரியான வியாதியெல்லாம் எனக்கு வந்ததில்லை. ரொம்ப நாளாக நான் கெட்ட நீர்னால சொரிகிறோம் அப்படின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த இடமே ரொம்ப கருப்பாகி அந்த மருந்தை ஒருத்தவங்க சொல்லுன்னாங்க, நான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு எனக்கு ஒரு தீர்வும் கிடச்சிருக்கு. அது ஆனால் நான் நீண்ட காலம் நான் வலியில் அழுதுகிட்டு இருந்தேன். அதாவது ஒரு 5-6 வருஷமாக எனக்கு ஒரே கால் நரம்பு இழுத்துக்கிட்டு வலியில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அதுக்கான அதிகாரம் இந்த மாதிரி இந்த மருந்தெல்லாம் வெளிப்படுத்தலாம், நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு யூடியூப்கார் சொன்னார்னா நான் உங்களுக்கு அதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இது எல்லாரும் பயனடையணுன்ற என்னுடைய நல்ல எண்ணம் தான். இறைவன் எனக்கு அருள்றார், நீ தான்மா எல்லாருக்கும் சொல்கிற, அதனால தான்மா உனக்கு கொடுக்குறேன் அப்படின்றார். ஆகையினால யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் தானே சொல்கிறேன். நான் ஒண்டி அனுபவிக்கணும்னு நான் எந்த நாள்லையுமே நினச்சது கிடையாது. நான் போகிறேன்னா அது நாலா பேரும் போகிற வழியாக இருக்கும். அடுத்தவங்கெல்லாம் போனாங்கன்னா ஒன் வே மாதிரி இருக்கும். நம்மளது அப்படி கிடையாது. எல்லாரும் வரணும், எல்லாரும் பயனடையணும். அது மாதிரி இந்த திருப்புகழை அனைவரும் பாடுங்க, பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். யான் பெறுதற்கு இயலுமோ வெற்றியே விளங்கும் ஜோதி வேலவனே, கிரௌஞ்ச மலையை தொலைத்த பரிசுத்தனே. அந்த கிரௌஞ்ச மலையை தொலைச்சவர் நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். நமக்கு எதெல்லாம் வந்து தடையாக நிற்குதோ அந்த தடைகளை எல்லாம் வேலை விட்டு பொடி பொடியாக ஆக்கிடுவார். கற்று தியானித்து உணரத்தக்க ஞான ஸ்வரூபனே. அவர் ஆமாம் எல்லாருக்கும் குருவாக வந்தவர் நம்ம முருகப்பெருமான். அதை அழகாக சொல்கிறார். கற்று தியானித்து உணரத்தக்க ஞானஸ்வரூபனே, காஞ்சிபுரத்தில் அமர்ந்த பெருமாளே. அந்த காஞ்சிபுரத்தில் அந்த கட்சி பெருமாளை, அந்த முருகப்பெருமானை போய் பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக காட்சி கொடுப்பார். அந்த கச்சியப்ப சிவாச்சாரியோட அந்த மடமும் இருக்குது, அவர் அரங்கேற்றின மண்டபம் இருக்குது, அதையும் போய் பாருங்க. அற்றை கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ, வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுணர் போதா கச்சி பெருமாளே, கற்றுணர் போதா கச்சி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.